என் அன்பு குழந்தையே, உனக்கு நல்லது நடக்கப் போகின்றது. உன் குடும்பத்திற்கும் உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கும் நல்லது நடக்கப் போகின்றது. உன் எதிர்கால வாழ்க்கை உச்சத்தில் உன்னை கொண்டு செல்ல என்ன செய்ய வேண்டுமோ அது இனிமேல் நடக்கப் போகின்றது. ஆம் என் தங்கமே, நல்ல நேரத்தில் இந்த பதிவை நீ கேட்கின்றாய். மனதில் யாருக்கும் தீங்கு நினைக்காத நல்ல எண்ணங்கள் இருக்கக்கூடிய உனக்கு நல்லதே நடக்கப் போகிறது. என் குழந்தையே, இந்த வாக்கினை முழுவதுமாக கேள். கருப்பண்ணசாமி உனக்கு எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடத்தி கொடுக்கப் போகின்றேன். நீ தொட்ட எண்ணானது சாதாரண எண் அல்ல. உனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அற்புத எண். உனக்கான பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போகிறது. உன் வீட்டில் அனைவரும் ஒற்றுமையாக இருக்கப் போகிறீர்கள். உன் வீட்டில் உன்னுடைய செல்வாக்கு அதிகரிக்கப் போகிறது. அது மட்டுமல்ல, உன் வீட்டில் சுபகாரியம் ஒன்றும் நடக்கப் போகிறது. அத்தோடு உனக்கு மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கப் போகிறது. அது என்ன தெரியுமா? உன்னுடைய வருமானத்தை அதிகரிக்கச் செய்ய புதிதாக ஒரு வேலையோ அல்லது நீ பார்க்கும் வேலையில் உனக்கு பதவி உயர்வோ கிடைக்கப் போகிறது. உன்னுடைய தொழிற் சார்ந்த எண்ணங்களோ உனக்கு மேம்பட போகிறது. சக ஊழியர்கள் உனக்கு ஆதரவாக இருக்கப் போகிறார்கள். உன்னுடைய திறமைகள் எல்லாம் வெளிப்படுவதற்கான நேரம் இது. இந்த நேரம் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா செயல்களும் உனக்கு சாதகமாக மாறக்கூடிய நேரமாக இருக்கப் போகிறது. இன்றிலிருந்து உனக்கு வாய்ப்புகள் எல்லாம் உன்னை தேடித்தான் வரப்போகிறது. உன்னுடைய மனம் தெளிவடையப் போகிறது. உனக்கு மனதளவில் நெருக்கடிகள் கொடுத்தவர்கள் எல்லாம் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கப் போகிறார்கள். உனக்கான பிரச்சனைகள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போகப் போகிறது. என் தங்கமே, உறவினர்கள் மத்தியில் உனக்கு உன்னுடைய செல்வாக்கு அதிகரிக்கப் போகிறது. இந்த சமுதாயத்தில் உனக்கான அந்தஸ்தும் அதிகரிக்கப் போகிறது. உன் வாழ்க்கை எவ்வளவு அழகானது, எவ்வளவு மகிழ்ச்சியானது என்பதை நீ காணப்போகிறாய். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய உடல்நிலை மேலும் முன்னேற்றம் காணப்போகிறது. நீ எல்லா பிணிகளில் இருந்தும் குணமாகப் போகிறாய். உனக்கு வரக்கூடிய துன்பங்கள் எல்லாம் சூரிய ஒளியில் பட்ட பனித்துளி போல காணாமல் போகப் போகிறது. வியாபார ஒப்பந்தங்களில் இருந்து உனக்கு வரக்கூடிய தாமதங்கள் உடனே நடைபெறப் போகிறது. உனக்கு வரவேண்டிய பணபாக்கிகள் தானே வந்து சேரப்போகிறது. உன்னுடைய செல்வத்தை நீ சேர்த்து வைக்கக்கூடிய நேரம் இதுவாக அமையப் போகிறது. நீ எங்கு சென்றாலும் உனக்காக தேடி வந்து உதவ அங்கு சிலர் காத்திருப்பார்கள். நீ பார்க்கக்கூடிய மனிதர்கள் அனைவரும் உனக்கு தன்னம்பிக்கையையும் சந்தோஷத்தையும் உனக்கான வழிகாட்டுதலையும் கொடுத்து கொண்டே இருப்பார்கள். என் அன்பு பிள்ளையே, இன்றிலிருந்து நீ நல்ல விஷயங்களை செய்யப் போகிறாய். உன்னால் சில குடும்பங்கள் வாழப் போகிறது. சிலருக்கு நீ தெய்வம் போலவே காட்சியளிக்கப் போகிறாய். உன்னை யாரும் வெறுக்காமல் உன் மீது பாசம் காட்டப் போகிறார்கள். என் தங்க பிள்ளையே, உன் மீது அன்பு மழையை தூவப் போகிறார்கள். சொந்த பந்தங்கள் அனைவரும் உன்னை தேடி வரப்போகிறார்கள். இதற்கு முன் வீணாக உன் மீது பழி போட்டவர்கள் எல்லாம் மன்னிப்பு கேட்டு உன் அன்புக்காக வேண்டி நிற்கப் போகிறார்கள். முன்பு நீ தனிமையை உணர்ந்திருக்கலாம். ஆனால் இப்போது உனக்காக இந்த உலகமே காத்திருக்கப் போகிறது. யாரை நம்பியும் யாரும் இல்லை என்ற நிலை மாறப்போகிறது. நீ இல்லாமல் அவர்கள் இல்லை என்ற செய்தியை நீ கேட்கப் போகிறாய். சில நேரங்களில் நீ நிம்மதி இழந்து தவித்திருக்கலாம். அந்த நிம்மதி இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கிறது. உன்னை மனமகிழச் செய்யப் போகிறது. அது மட்டுமல்ல, உன்னால் பலரும் வாழ்க்கையை புதிதாக அனுபவிக்கப் போகிறார்கள். உன்னுடைய கவலைகள் அனைத்தும் காணாமல் போகப் போகிறது. இனி வரும் ஒவ்வொரு நாளும் உனக்கான நாட்கள்தான். ஒவ்வொரு விடியலும் உனக்காக ஏதாவது ஒன்றை செய்ய காத்திருக்கப் போகிறது. ஒவ்வொரு நாளும் நல்லதையே நீ செய்யப் போகிறாய். என் அன்பு பிள்ளையே, உன்னால் உதவி பெற்றவர்கள் எல்லோரும் உன் மீது நன்றி உணர்வை காட்டப் போகிறார்கள். நன்றி மறந்தவர்கள் அனைவரும் தாங்கள் செய்த தவறை உணர்ந்து உன் வாசல் தேடி வரப்போகிறார்கள். என் அன்பு குழந்தையே, நீ வேலை செய்யும் இடத்தில் உனக்கு இருந்த நெருக்கடிகள் குறையப் போகிறது. செய்யும் வேலையில் உனக்கு அங்கீகாரம் கிடைக்கப் போகிறது. இத்தனை நாட்களாக என்னிடம் வேண்டுதல் செய்த அத்தனையும் ஒவ்வொன்றாக நிறைவேறப் போகிறது. உனக்கு அனைத்தும் உன் வாழ்வில் கைகூடி வரப்போகிறது. என் முன்னால் வந்து அமைதியாக உட்கார்ந்து உன் அப்பன் கூறும் வார்த்தைகளை நன்றாக கேள். கவனமாக கேட்டால் நீ கேட்டதையெல்லாம் உன் அப்பன் கருப்பண்ணசாமி நான் உனக்கு செய்து கொடுக்கப் போகின்றேன். உன் மீது உள்ள சுமைகளை எல்லாம் என் மீது இறக்கி வைத்துவிட்டு நீ உன்னுடைய வாழ்க்கையை முன்னேற்ற பாதையிலே கவனம் செலுத்தி முன்னேறப் போகிறாய். உனக்கு வந்த பொருளாதார பிரச்சனைகள், மன வருத்தங்கள் அனைத்தும் இன்று முதல் காணாமல் போகப் போகிறது.
என் அன்பு பிள்ளையே, ஒவ்வொரு முறையும் கெட்டது மட்டுமே எனக்கு நடக்கிறது என்று ஏங்கி தவித்த நிலை மாறி நீ அனுபவித்த கஷ்டங்களில் இருந்து உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. இதுவரை கஷ்டப்பட்ட என் குழந்தை இதற்கு பிறகு வாழ்க்கையில் இன்பத்தை மட்டுமே அனுபவிக்கப் போகிறாய். கடந்த ஆண்டுகளில் மோசமான பொருளாதார சூழ்நிலையில் இருந்தாய், குடும்ப பிரச்சனைகளில் இருந்தாய். ஆனால் இன்று அந்த சூழ்நிலையில் அனைத்தும் மாறி நீ குடும்பத்தோடு உன் நாட்களை கழிக்கும் நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய குழந்தைகள் எல்லாம் உன் பேச்சை கேட்டு கல்வியிலும் ஒழுக்கத்திலும் நன்றாக இருக்கப் போகிறார்கள். தவறு செய்த பிள்ளைகள் தன் தவறை உணர்ந்து நல்வழியில் நடக்கப் போகிறார்கள். அதற்கான சூழ்நிலை உன்னால் நடக்கப் போகிறது. உன்னுடைய வருங்கால சந்ததி உன்னுடைய பெயரை நிலத்திருக்கும்படி செய்ய போகிறது. அது மட்டுமல்ல என் அன்பு குழந்தையே, எத்தனை வயதானாலும் உன்னை நன்றாக கவனித்துக் கொள்ள உன் அப்பன் அவர்களுக்கு ஆணையிட்டுள்ளேன். உன்னை எந்தவித சிரமமுமின்றி கண்டிப்பாக அவர்கள் பார்த்து கொள்ளப் போகிறார்கள். யாருக்கும் கிடைக்காத பதினாறு செல்வங்களும் உனக்கும் உன்னுடைய சந்ததிகளுக்கும் என்றென்றும் கிடைத்து கொண்டிருக்கும் வாய்ப்பு உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ வாங்கிய கடன் எல்லாம் மற்றவர்களுக்கு திருப்பிக் கொடுக்கப் போகிறாய். அதற்கான சூழ்நிலையும் இனி வரப்போகிறது. நீ கடனாக மற்றவர்களுக்கு கொடுத்த செல்வங்கள் நகையாக இருந்தாலும் பணமாக இருந்தாலும் மீண்டும் உன்னிடம் திரும்ப கிடைக்கப் போகிறது. உன் எதிர்காலத்தை பற்றிய பயம் உனக்கு ஒருபோதும் வேண்டாம். என் செல்ல பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கத் தொடங்கிவிட்டது. உன் தொழில் முறையில் இருந்த போட்டிகள், பொறாமைகள் அனைத்தும் உனக்கு சாதகமாக அமையப் போகிறது. தொழிலில் உன்னிடம் சவால் விட்டவர்கள் எல்லாம் உன்னிடம் தோற்று ஓடப் போகிறார்கள். என் அன்பு பிள்ளையே, உன்னை அவமரியாதை செய்தவர்கள் எல்லாம் உன்னை பார்த்து வியக்கும் அளவுக்கு நீ உயரப் போகின்றாய். உன்னிடம் உள்ள நேர்மறையான எண்ணங்கள் உன்னை மிக உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லப் போகிறது. உன்னுடைய மனதில் என்றும் உற்சாகம் குறையாமல் எல்லோரிடமும் நீ பேசப் போகிறாய். என் தங்க பிள்ளையே, நீ எல்லா விஷயத்திற்காகவும் உணர்ச்சி வசப்படக்கூடாது. உனக்கென்று பிடிக்காத போதும், உன்னை யாருக்கும் பிடிக்காத போதும், உன்னை விட்டு சிலர் விலகும் போதும், ஏன் உன்னை குறை சொல்லும் பொழுதும், உனக்கு கோபம் வரும் பொழுதும், உனக்கு பிரச்சனைகள் வரும்போதும் எல்லா நேரத்திலும் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
உன் மனதிற்குள் வலிமையை உணர வேண்டும். நன்றி உணர்வை வெளிப்படுத்த வேண்டும். உன்னை நம்பி வந்தவர்களை ஏற்றுக்கொள்ளவும் உன்னை விட்டு விலகுபவர்களை சந்தோஷமாக வழி அனுப்பவும் நீ பழகிக்கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் இதுவரை நீ அனுபவித்த கஷ்டங்கள் எல்லாம் முடிந்தது. வாழ்க்கையின் முற்பகுதியில் எவ்வளவு கஷ்டத்தை உணர்ந்தாயோ அவையெல்லாம் அனுபவமாக மாறி உன்னை வழிநடத்த போகிறது. கசப்பாக இருந்த உன் வாழ்க்கை அனுபவங்கள் இனி இனிப்பாக மாறப்போகிறது. உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன்னை நான் வழிநடத்துகிறேன். நான் உன்னுடன் எப்பொழுதும் இருக்கிறேன் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு உன்னுடைய அனைத்து செயல்களுக்கும் நல்ல ஒரு முடிவை நான் கொண்டு வந்து கொடுப்பேன். இது நீ எடுக்கும் முடிவுகள் அல்ல, உன் அப்பன் கருப்பண்ணசாமி எடுக்கும் முடிவுகள் என்பதை நீ மறந்து விடாதே. எல்லாவற்றையும் கடந்து வாழ பழகிக்கொள்ள வேண்டும். எதுவுமே நிரந்தரம் இல்லை என்பதையும் எல்லாம் சில காலம் என்பதையும் நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். உன் அப்பன் கொடுப்பதை சரியான காரியங்களுக்கும் நல்ல விஷயங்களுக்கும் மட்டுமே நீ பயன்படுத்த வேண்டும். தவறான காரியங்களுக்கு இதை நீ பயன்படுத்தினால் உனக்கான முடிவுகள் நல்லபடியாக நடந்து முடியாது. உனக்கான பிரச்சனைகள் மீண்டும் தொடர்ந்து கொண்டேதான் வரும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். மௌனமாக சிரிக்கவும் தன்னம்பிக்கையாக பேசவும் நீ கற்றுக்கொள்ள வேண்டும். புன்னகை பல விஷயங்களுக்கு முடிவினை கொடுக்கும், மௌனம் பல பிரச்சனைகள் வராமல் காக்கும் என்பதை மறந்துவிடாதே. தேவையான இடங்களில் புன்னகையும் மௌனத்தையும் நீ கடைபிடிக்க வேண்டும். உன் கண்களில் இருந்து வரும் கண்ணீர் மதிப்பு மிக்கதாக மாறப்போகிறது. இத்தனை காலமும் உன் கூடவே இருந்து உனக்கு துரோகங்களை செய்த நபர்கள் எல்லாம் இனி உன் வாழ்வில் வரப்போவது இல்லை. அவர்களுக்கான தண்டனை உன் கையாலேயே கிடைக்கப் போகிறது. இதனை முழுமையாக நம்பி நீ கேட்கும் பொழுது உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் நிகழப்போகிறது. நல்ல நேரத்தில் இந்த பதிவை நீ கேட்டிருக்கின்றாய். இந்த பாக்கியம் எல்லோருக்கும் கிடைப்பதில்லை. என் அன்பு பிள்ளையே, நீ புண்ணியம் செய்திருக்கின்றாய். குடும்பத்தோடு அனைவரும் மகிழ்ச்சியோடு நீங்கள் வாழப்போகிறீர்கள் என்பதை மறந்து விடாதே. எல்லாருக்கும் எல்லாமும் எல்லா நேரத்திலும் கிடைத்து விடுவதில்லை. ஆனால் இந்த நேரம் உனக்கு நல்ல நேரமாக அமைந்திருக்கிறது. நீ எடுக்கும் எல்லா முடிவுகளும் உனக்கு வெற்றியை வசமாக்கி உன் அப்பன் கொடுக்கப் போகின்றேன். இதையெல்லாம் உணர்ந்துதான் உன்னிடத்தில் நான் நாள்தோறும் நம்பிக்கையையும் மன நிம்மதியையும் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நீ என் மீது எத்தனை அன்பு கொண்டிருக்கிறாய் என்பதை இப்பொழுது நான் புரிந்து கொண்டேன். என் செல்ல குழந்தையே, நீ என்னிடத்தில் உண்மையான பக்தியோடு தான் இருக்கின்றாயா, என்னை வணங்குகின்றாயா வணங்கவில்லையா என்று மனதளவில் கூட நான் சந்தேகப்படவில்லை. ஏனென்றால் எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா நீ என் மீது எத்தனை அன்பு வைத்திருக்கிறாய் என்று. அப்படி இருக்கக்கூடிய என் செல்ல குழந்தைக்கு உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நான் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன? என் குழந்தையே, நீ மனம் உருகி என்னிடத்தில் கேட்ட வேண்டுதல்களை எல்லாம் நான் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். நீ இந்த அப்பனிடத்தில் மனம் உருகி கேட்டது, மன நிம்மதியோடு உன்னுடைய கஷ்டங்களுக்கு தீர்வினை கேட்டதும், உன்னை காயப்படுத்தியவர்களுக்கான தண்டனையை கேட்டதும், உன்னிடத்தில் இருந்து கொண்டே உனக்கு துரோகங்களை செய்தவர்களுக்கான நல்ல பாடத்தினை கேட்டதும், இவை எல்லாவற்றையும் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். என் குழந்தையே, இனி உன்னுடைய வாழ்க்கை நீ ஆசைப்பட்டபடியே நிம்மதியாக சந்தோஷமாக அமையப் போகிறது. அதையும் நான் நிச்சயமாக உனக்கு செய்து கொடுக்கத்தான் போகிறேன். என் குழந்தையின் ஆசைகளையெல்லாம் நிறைவேற்றுவதுதானே இந்த அப்பனுடைய முதல் கடமையாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நான் உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன? என் தங்க பிள்ளையே, நீ இப்பொழுது என்ன மனநிலையில் இருந்தாலும் உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டியது இந்த அப்பனுடைய பொறுப்பாகும். எனவே அப்பனிடத்தில் நான் வைத்த வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக எனக்கு பலிக்கப் போகிறது. நாம் கேட்டவற்றையெல்லாம் அப்பன் கொடுத்து விடுவார் என்ற சந்தோஷத்தை நீ அனுபவிக்கத்தான் போகிறாய். உன்னுடைய நம்பிக்கையை நான் எப்பொழுதும் நிச்சயமாக வீணாக்கிவிட மாட்டேன். என் செல்ல பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ ஒரு புதிய உறவை வரவேற்க தயாராகி கொண்டிருக்கிறாய் என்பதையும் நான் உனக்கு முன்கூட்டியே தெரிவித்து விடுகிறேன். உனக்கு தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ, ஏற்கனவே அறிமுகமானவர்களோ கூட யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையில் புதிய உறவு ஒன்று வரப்போவது நிச்சயம். என் அன்பு குழந்தையே, நல்ல உண்மையான உறவுகள் என்னிடத்தில் இல்லை, நல்ல நண்பர்கள் இல்லை, யாரை நம்புவது என்று தெரியாமல் நீ குழம்பி நின்று கொண்டிருந்தாய் அல்லவா? உன்னுடைய தேவைக்கேற்ப உனக்கு நல்ல ஒரு நட்பினையும் நல்ல குடும்ப உறவுகளையும் உண்மையான அன்பினை உன்னிடத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு துணையையும் உன் வாழ்க்கையில் கிடைக்கும்படி நான் செய்ய போகின்றேன். இனிமேல் நீ செய்ய போகின்ற தொழில் ஏற்கனவே நடத்தி கொண்டிருக்கின்ற தொழிலை விட இன்னும் முன்னேற்றம் அடையவும், உன்னுடைய வேலைகளில் நீ வெற்றி பெறுவதற்கும் அங்கே நல்ல சூழ்நிலைகள் எல்லாம் அமையப் போகிறது. என் அன்பு குழந்தைகளே, உங்கள் ஒவ்வொருவரின் வேண்டுதலும் இந்த கருப்பன் நிச்சயமாக நிறைவேற்றி தரத்தான் போகின்றேன். இதற்கு முன்பு எதற்காகவெல்லாம் நீ வருந்தி நின்றாயோ, எதற்காகவெல்லாம் வேதனைப்பட்டாயோ, அதற்கான நல்ல மருந்தினை நிச்சயமாக என்னிடத்திலிருந்து பெறத்தான் போகின்றாய். உனக்கு எல்லாமே கிடைக்கப் போகிறது. அதை உன்னுடைய கைகளிலே இந்த கருப்பண்ணசாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது நீயாகவே இதையெல்லாம் உணர்ந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, இதுவரை உனக்கு எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் கிடைக்காமல் இருந்ததோ, எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் தடைபட்டு நின்றதோ, அதையெல்லாம் இனிமேல் நடக்க இருக்கின்ற நாட்களில் நீ அடையப் போகின்றாய். இந்த அப்பன் மீது நீ நம்பிக்கையை அதிகமாக வைத்து விட்டாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி காட்டுவது என்னுடைய முழு பொறுப்பாக மாறியிருக்கின்றது. நான் ஒருபோதும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். நான் என்றும் உன்னுடனே துணையாக இருந்து உன்னை நல்வழியில் நடத்தி செல்லப் போகிறேன். அது மட்டுமல்ல, உனக்கு வரக்கூடிய பெரிய ஆபத்துகளிலிருந்து உன்னை காப்பாற்றி உன்னுடைய உடல் நலனையும் உன்னுடைய குடும்ப நலத்தையும் நான் மீட்டெடுக்கப் போகிறேன். அதுவரையில் உனக்கு பொறுமை என்பது கொஞ்சம் அவசியம் தேவைப்படுகிறது. நம் அப்பன் வாக்கு கொடுத்து விட்டார். இனி நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, சந்தோஷம் என்பது என்ன தெரியுமா? பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வது கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து அந்த சூழ்நிலைகளை எல்லாம் வெற்றி கொண்டு நிம்மதியாக இருப்பதே உண்மையான சந்தோஷம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என் செல்ல குழந்தைக்கு நிரந்தரமான சந்தோஷம்தான் வாழ்க்கையில் அமையப் போகிறது. இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும் ஜெயித்து வரவும் அத்தனை திறன்களையும் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய நம்பிக்கையையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த கருப்பண்ண சாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். அது மட்டுமல்ல, நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே பழக்கிக் கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? உன்னிடத்திலே புன்னகையையும் மௌனத்தையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்பட போகிறது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும். சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும். அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே. செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன். அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பனை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது, என் அப்பன் துணையாக இருக்கிறார், நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே. என் செல்லமே, அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்கமே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு. விரைவில் உன் வாழ்க்கை மாறுமல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.